வணக்கம். ஸ்ரீ முருகர் துணை. அடி மீது அடி வைத்து அழகாக நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேர்ந்து வா முருகா. என் உன்னோடு சேர்ந்தாட உடலெங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா. உன்னை காணும் ஆசைதான் குறைவா, கண்ணோடு ஒளி இல்லை வழிகாட்டை வா வா. என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவா வருவா அழகா விளையாட ஓடிவா முருகா. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசனொடு ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, குருமதியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன் குன்றுயர் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணப்புணர வந்து வந்த முகம் ஒன்றே. ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமைந்த பெருமாளே. நன்றி.